Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷலான சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறதுக்காக நம்மளோட கலந்துக்கிட்டு இருக்கவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய ஜோதிடர் ஸ்ரீமதி திலகவதி மேம் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போது அரசியல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம நாட்டில் வந்து அரசியல் அப்படிங்கிறது இல்லாத இடமே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த தாந்த்ரீக பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க. ஸோ அதனால தான் எனக்கு இந்த கொஷினே ஞாபகம் வந்துச்சு. அரசியலில் வந்து இப்போது வரக்கூடிய காலங்களில் எலெக்ஷன்லாம் வரப்போகுது. அப்போது ஒரு கடைநிலை ஊழியர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஒரு சாதாரண ஒரு தொண்டர்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து அந்த கட்சியில் வந்து ஒரு மிகப்பெரிய பதவியில் போய் உட்காரலாம் அப்படின்னா அவர் எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணால் அந்த ஒரு நிலையை அடைய முடியும்?
கண்டிப்பா. இது வந்து இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இது சரியான ஒரு கேள்விதான். தாந்திரிகமா எனக்கு நான் என்னங்க பண்ணலாம்? அரசியல்ல நம்ம ஜெயிக்கணும். சாதாரண தொண்டனா இருந்து கூட ஒரு நல்ல ஒரு பதவிக்கு வரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கேட்குற கேள்வியில என்ன கேட்டீங்க? சாதாரண தொண்டனா. மக்கள் மத்தியில இடம் புடிக்கணும், ஒரு அரசியல்வாதிகள் இடம் பிடிக்கணும் அப்படின்னாலே கண்டிப்பா அதுக்கு வந்து சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் நிறைய இருக்கணும். மக்கள் ஓட்டு போட்டால் தான் நீங்கள் அங்கே ஜெயிக்க முடியும்.
கரெக்டு.
அப்போது மக்கள் மனசில் வந்து நம்ம இடம் பிடிக்கணும் அப்படின்னா மக்கள் ஒரு பிரதிநிதியாக நம்ம வாழணும் ஃபஸ்ட்டு. அப்போது சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் அவங்களுக்கு அந்த அனுகிரகம் நிறைய வேணும். சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் நிறைய வேணும் அப்படின்னாலே அவரோட குருவாகப்பட்ட கால பைரவரோட அனுகிரகம் நமக்கு, குரு பகவானோட அனுகிரகம் நமக்கு வேணும்.
Okay ma'am.
அப்போது இதில் நான் ஜெயிப்பேன் கண்டிப்பாக அப்படிங்கிற தைரியம் வேணும்னா முருகரோட அனுகிரகம் நமக்கு வேணும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறப்போ அந்த தெய்வத்தோட ஃபோட்டோஸ் அப்படியே இல்லைன்னா கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு எறும்புகள் ஊறுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்போது அந்த எறும்பு சனீஸ்வரனோட பகவானோட ஒரு பிடியில் இருக்காங்க, அந்த பாதிப்புலேருந்து நீங்கணும்னா என்ன சொல்கிறாங்க? நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நானே கூட நிறைய சொல்லியிருக்கேன். பச்சரிசியை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரச மரத்தை நம்ம சுற்றி வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம்னா அந்த பச்சரிசியை வந்து பல வருடங்களாக உணவுக்காக வந்து சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்
ஸோ பல வருடங்களாக அவங்களுக்கு இருந்த அந்த பாவங்கள் வந்து நிவர்த்தி ஆகி அவங்களுக்கு வந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ சனீஸ்வரரோட மனசில் நம்ம ஆதிக்கம் நிறைய இருக்கணும் அப்படின்னாலே தாந்திரிகமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, எள் இருக்குது பார்த்தீங்களா, எள்ளையும் தயிரும் கலந்து அதில் நல்லெண்ணெய் கலந்து காகத்துக்கு வந்து தொடர்ந்து அந்த சாதத்தை வந்து அவங்க வந்து நெய்வேத்தியமாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, காகத்துக்கு வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த சனீஸ்வரரோட மனம் மகிழ்ந்து குளிர்ந்து மக்களோட மனசில் நம்ம நிலையாக நிற்கலாம். இதுதான் வந்து சீக்கிரட்டான ஒரு தாந்திரிகமான ஒரு பரிகாரம். வந்து பித்திருக்கள் தோஷமும் குறையும், சனீஸ்வர பகவானோட ஆதிக்கமும் நிறைய வந்து அவர் மனம் குளிரவும் செய்யும், மக்கள் மத்தியில் இடமும் பிடிக்கலாம். இது வந்து பெரிய அளவில் நம்ம அரசியலில் வரணும்னா இது ஒரு தாந்திரிகம். அதுக்கு வந்து நமக்கு தைரியமும் வேணும் இல்லையா? தைரியமும் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து மறிக்கொழுந்தோட வேர், முருகரோட அனுகிரகம் நமக்கு நிறையவே வேணும். அப்போ மறிக்கொழுந்தை வந்து தொடர்ந்து நம்ம பேக்கெட்லேயோ அந்த வேர்களையோ நம்ம வச்சுட்டு அவங்க வந்து பயணிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிவிட்டீஸும் வந்து அந்த கிரகத்தோட ஆக்டிவிட்டீஸும் வந்து ரொம்பவே அவங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். ஸோ இதுவும் ரெண்டாவதான ஒரு தாந்திரிகமான சிம்பிளான அந்த வேரை வச்சுக்கிறது, காக்காய்க்கு வந்து அன்னம் வைக்கிறது. மூணாவது வந்து குரு பகவானோட ஆதிக்கம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்தனம் போட்டு நம்ம டெய்லி ஒரு பார்வை யார்கிட்டயாவது நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அந்த பர்சன் வந்து அந்த சந்தனம் போட்டு, ஏன்னா குரு அருள் இருந்தால் தான் எல்லா வகையான திருஅருளும் கிடைக்கும். அப்போது மூணே விஷயம், மூணு தாந்திரிகம் தான். ஒரு சந்தனம் போட்டு, ஒரு மறிக்கொழுந்து வேறு, இல்லைன்னா அதே மாதிரி செவ்வரளி வேறு, இந்த ரெண்டு வேர்களும் இல்லை ஏதோ ஒரு வேறு, அதே மாதிரி காகத்துக்கு அன்னம் வைக்கிறது. இந்த மூணு தாந்திரிகமான ஒரு பரிகாரங்களாக பண்ணால் கண்டிப்பாக இவர்கள் வந்து கிரகமே ஆக்டிவேட் ஆக இல்லைன்னா கூட அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அந்த ஒரு மண்டலத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான மக்கள் மத்தியில் இடம் பிடிக்கிறது, ஒரு சீட் கிடைக்கிறது, அவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடியதாகவே இருக்கும். இது வந்து சிம்பிளான ஒரு தாந்த்ரீக பரிகாரமாக இருக்கும்.
Okay ma'am. இப்போ இந்த அரசியலில் வந்து சாதாரண மனுஷனும் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரமாக சொல்லிட்டீங்க. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து உண்மையாகவே இந்த மாதிரி கடைக்கோடியில் இருக்க ஒரு தொண்டன் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் இதை பார்த்துருக்கும் பட்சத்தில் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இது ஈஸியான எளிமையான ஒரு பரிகாரம் அப்படிங்கிறனால மேபி நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப எளிமையாக புரிய வச்சதுக்கு ரொம்பவே நன்றி மேம்.
நன்றி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.